குழந்தை விஷயத்தில் மயிலை ஏமாந்துட்டாங்க. ஆனால் நம்ம மீனா சீக்கிரமே குட் நியூஸை சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இனிமேயாச்சும் இந்த மயில் திருந்தினா நல்லா இருக்கும். மறுபடியும் அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு பொய் மேலே பொய்யா சொன்னால் அவ்வளோதான். சரவணன் மயிலை வந்து வீட்டை விட்டு துரத்துனா தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இங்கே சுகன்யா மயிலுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு மயில், இப்படியே நீ எத்தனை நாளுக்கு ரூம்குள்ளேயே இருப்ப? நடந்த விஷயத்த நினச்சி கவலைப்பட்டுட்டே இருந்தேன்னா உன் உடம்பு என்னத்துக்கு ஆகிறது? நம்ம நினச்சது நம்ம ஆசைப்பட்டது எல்லாமும் உடனே நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காத மயில். இந்த விஷயத்தில் நீ தான் கொஞ்சம் மனசை தேத்திக்கணும். எல்லாம் சரியாகும், சீக்கிரமே வந்து நீ வந்து சந்தோஷமான விஷயத்த சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. இந்த சுகன்யாவை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு தாங்க இருக்குது. இங்கே மயிலுக்கிட்ட நல்லாவே சமாதானம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே இங்கே பாண்டியன் குடும்பத்தில் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த வீட்டில் போயிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கோமதி கையில் இன்னும் ரெண்டு அடியை வாங்கினா தான் இந்த சுகன்யா திருந்துவாங்க போல். எப்படியோ சுகன்யா மயிலை சமாதானம் பண்ணி இங்கே வெளியுமே கூட்டிகிட்டு வராங்க. இங்கே கிச்சனில் கோமதி, ராஜி, மீனா வந்து சமைச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே இங்கே மயில் இருந்துக்கிட்டு இதனால ஹெல்ப் பண்ண வாங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. முதல்ல வந்து இல்லை எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ராஜி இருந்துக்கிட்டு அவ்வளோதான்க்கா, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. வெளியே காய வைக்கணும் வத்தலை அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கிட்ட வந்து கொடுக்க போகிறாங்க நம்ம கோமதி தட்டை. உடனே இல்லை இல்லை வேணாம், நீ வெளியெல்லாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா, ராஜி எல்லாருமே வந்து ஏன் என்னாச்சு, ஏன் மயிலக்கா வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், அவள் பண்ண வேலைக்கு என்னத்தை சொல்ல, எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லியாச்சு இவள் வந்து மாசமாக இருக்கிறா அப்படின்னு சொல்லி. இப்போ இவ மட்டும் வெளியே போனால் அவ்வளோதான், கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு அப்படியே ஹீ மொச்ச மாதிரி மொச்சிருவாங்க. தேவையில்லாத கஷ்டம் எதுக்கு, என்னமோ எல்லாருமே ஏமாந்துட்டோம் இந்த விஷயத்தில். குழந்த வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷத்தில் இருந்தோம், ஆனால் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. அதை விட இந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை சமாளிக்கிறதான் பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே மயில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு அழுதுகிட்டே அங்கேருந்து போயிடுறாங்க. ராஜி மீனா இருந்துக்கிட்டு ஏங்கத்த பாவம் இல்லையா மயில், எதுக்கு அவங்க முன்னாடி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அக்கா பாருங்க அழுதுட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவளை நான் எந்த குத்தமும் சொல்லலையே, நான் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள தான் சொன்னேன். கோமதி அம்மா கிட்ட பிடிக்காத விஷயம்னா இதுதாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்ன பேசுவாங்க, இப்படி பேசிடுவாங்களா அப்படி பேசிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்களை இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் கோமதி அம்மா மேலே கோவம் தான் வருது. இங்கே நம்ம குமாரவேல் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாருப்பா, நம்ம பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நல்லாவே ரியலைஸ் பண்ணிட்டாரு. உண்மையாகவே அவர் திருந்திட்டாரா இல்லை திருந்துற மாதிரி நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை. இங்கே நம்ம ராஜியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க தன்னோட அண்ணனோட ந நிலைமையை நினச்சி. உடனே மீனா இருந்துக்கிட்டு என்ன ராஜி அண்ணன் பாசமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லைக்கா எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது, அண்ணன் முன்னாடிலாம் நல்லா தான் இருந்தான், என் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இவன் இப்படிலாம் மாறிட்டான். இப்போது இவனோட நிலமை வந்து இப்படி ஆகுறதுக்கு நான் தான் காரணம். நான் ரா கதிரை கல்யாணம் பண்ணதான் அவன் வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமும் பண்ணான். இந்த விஷயம் முன்னாடியே அவனுக்கு அவனுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரிலாம் நடந்திருக்காதுல அப்படின்னு வந்து சொல். இங்கே குமாரவேல் வீட்டில் யாருக்கிட்டையுமே சரியாக பேசுகிறதில்ல, ஏதோ பேய் அரைஞ்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா அவர் பாட்டில் இருக்கிறாரு. இதை பார்த்த குமாரவேல் அம்மா, பெரியம்மா, பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா குமாரை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே மயில் வீட்டில் இருந்தால் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்குறோம், நம்ம வந்து அம்மாவை பார்த்துட்டு பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை பார்க்குறதுக்காக போகிறாங்க. அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அம்மா எப்போதும் போல், இங்கே பாரு மயில், இதுக்காகலாம் நீ வந்து கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டுலாம் வந்துடக்கூடாது. நீ தான் மாப்பிள்ளையை வந்து கைக்குள்ளே முந்தானைக்குள்ளே முடிஞ்சு வச்சுக்கணும் சரியா? அதுக்கான வழி என்ன பண்ணணுமோ பண்ணு. சும்மா நடந்ததையே நினச்சி பொய் சொல்லிட்டோமே பொய் சொல்லிட்டோமே வாழ்க்கை போச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து அழுதுட்டு உட்காராத. இனிமேல் இப்படி பண்ணு, அவரை எப்படி மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் மயிலும் அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டிட்டு இங்கே கிளம்புறாங்க. நடந்தே நடந்ததெல்லாம் நினச்சிக்கிட்டு அப்படியே ஒரு பொடி நடையாக போட்டு இங்கே பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடைக்குமே வந்துடுறாங்க. வரும்போதே சரவணன் கால் பண்ணுறாங்க. ஆனால் சரவணன் வந்து மயிலை மயில் கால் பண்ணுறதை பார்த்துட்டு அப்படியே செம்ம கடுப்பாக இருக்கிறாரு. இங்கே கடைக்கும் வந்து மயிலும் நிற்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு, என்னம்மா என்ன மயில் நடந்தே வந்திருக்கிற? இல்லை அம்மா வீட்டுக்கு போனேன், அதான் அப்படியே கடைக்கு வந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். அப்படியா, சரி சரி வாப்பா வந்து உட்காருப்பா, வெயிலில் அலைஞ்சிட்டு வந்திருக்கிற. இங்கே பாரு சரவணா, என்ன நீ வாட்டில் நிற்கிற, போயிட்டு மலருக்கு எதனாலும் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே மயில இருந்துக்கிட்டு, இல்லை மாமா எது வேணாம், இப்போ தான் வீட்டில் வந்து சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி மயில், கொஞ்ச நேரம் கழிச்சு சரவணனே உன்னை வந்து வீட்டில் விட்டுருவான், அவனுக்கு ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு சொன்னான், அப்படியே அவனை வீட்டில் விட்டுட்டு அவன் அவனோட வேலையை பார்க்க போயிடுவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் சொல்லவும் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் இருந்துக்கிட்டு மயிலை வந்து வெளியே வந்துட்டு திட்டுறாங்க. இங்கே பாரு, உன் ஃபோனை தான் நான் எடுக்கல, அப்புறம் எதுக்காக கடைக்கு வந்த? உன்னை பார்க்குறதுக்கே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. வீட்டில் தான் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியல, கடைக்கு வந்தாச்சும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா இங்கே வந்து உன் முகத்தை காட்டி என்னை கடுப்பேற்றிட்டு இருக்கிற. இங்கே பாரு, உன்னெல்லாம் வந்து நான் பைக்கில் கூட்டிகிட்டு போக மாட்டேன். ஒரு ஆட்டோவை வர சொல்லி மயிலை வந்து ஆட்டோவில் சரவணன் வந்து அனுப்பிச்சி விட்றாரு. இங்கே ராஜி குமாரவேலை வந்து ரோட்டில் வச்சு பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்களுக்கு மனசு கேட்கல. அவங்க அண்ணன்கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. நல்லா தானே இருந்த, என் மேலே பாசமாக, இப்போ ஏன்னா இப்படிலாம் ப பண்ணிட்டேன் மாறிட்டேன், எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது உன் நிலைமையை நினச்சா. இதுதானா விஷயம், இந்த மாதிரி என் உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் கதிர் வந்து எங்களத்துல தாலி கட்டுனா, இப்போ வரைக்கும் நான் ரொம்பவே நல்லாவே பார்த்துட்ருக்குறான். நீயும் அரசியை வந்து உண்மையாக நேசிச்சிருந்தனா அவள் கண்டிப்பாக உன்னை விட்டு போயிருந்திருக்கவே மாட்டா. இனிமையாச்சும் நீ பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தை விட்டுருனா தயவு செஞ்சு. என்னதான் உங்ககிட்ட நான் பேசாமல் இருந்தாலும் உங்ககிட்ட சண்டை போட்டாலும் எனக்கு உன் மேலே ரொம்பவே பாசம் இருக்குண்ணா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமாரவேல் கையை வந்து ராஜி பிடிச்சி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே குமாரவேல் கூட பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் மெல்ட் ஆகிறாரு. நம்ம பண்ணதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அவர் இப்போது ரியலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. இங்கே ராஜி பேசவும் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே அமைதியாக இருக்கிறாரு. இதுவே முன்ன இருந்த குமாராக இருந்தால் கண்டிப்பாக அங்கே ராஜியை அடிக்கிறதுக்காகவே போயிருப்பார். அந்த பக்கமாக சக்திவேல் வராரு. ராஜி குமார்கிட்ட பேசுகிறத பார்த்துட்டு பயங்கர கோவத்தோட ராஜியை பிடிச்சி திட்டுறாங்க. இங்கே பாரு, உனக்கு ஒரு வேலையே இல்லையா, நீ ஒரு ஓடுகாலி, நீ பண்ணதெல்லாம் மறந்துட்டு உன் கூட வந்து நாங்கள்லாம் உறவாடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறியா, நீ என்னடா குமார் இவ கூட போயிட்டு பேசிகிட்டு இருக்கிற, இவ அப்படியே பேசி பேசி எல்லார் மனசையும் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறா, இவளுக்கு எப்போதுமே பாசம் நம்ம குடும்பத்து மேலே இல்லை அந்த குடும்பத்து மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோவமாக பேசிட்டு குமாரை அழைச்சிட்டு போயிடுறாரு. இங்கே ராஜி ஒரு மாதிரி சோகமாக வந்து நிற்கிறாங்க. குமார் இருந்துக்கிட்டு ராஜி ஒரு மாதிரி பார்க்குறாங்க. மீனா ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு ரொம்பவே தலை சுத்தல் மயக்கமாக இருக்குது. என்னன்னு தெரியலையே, திடீர்னு இப்படி இருக்குது, கொஞ்சம் ரொம்ப வீக் ஆகிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆ சரி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச் டைமில் வந்து போயிட்டு சாப்பி எதுவுமே அவங்களால சாப்பிட முடியல, ஃபுல்லாமே வாமிட் எடுத்துடுறாங்க. உடனே என்னாச்சு, ஏன் இப்படிலாம் வந்து ஆகுது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகிருக்கிறாங்க. உடனே கூட வேலை பார்க்குறவங்க இருந்துக்கிட்டு, இங்கே பாரு உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் பேசாமல் லீவ் போட்டுன்னு வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்டாஃபுங்க கிட்ட சொல்லிட்டு மீனா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த மீனா கிட்ட வந்து ராஜி இருந்துக்கிட்டு, என்னக்கா இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டேன், என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, இந்த மாதிரி என்னன்னே தெரியல ராஜி, ரொம்பவே தலை சுத்தல் மயக்கம் வாமிட்டாக இருக்குது, எதுவும் சேரலையா சாப்பிட்டது, ஒன்றுமே புரியலையே, ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராஜி இருந்த கூட சும்மா கிண்டல் பண்ணுறாங்க மீனாவை. அக்கா என்ன எது குட் நியூஸா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அட போடி ராஜி, சும்மாவே வீட்டில் நடந்த குத்தே போதாதா, அக்கா விஷயம் இப்போ தான் முடிஞ்சிருக்குது, அதுக்கடுத்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்ட நீனு, அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் சரி லாஸ்ட்டாக உன்னோட டேட்டு எப்படி அப்படி எப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அப்போ தான் மீனாக்கு ஞாபகம் வருது, ராஜி அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. என்னக்கா என்னாச்சு? ஆ டேட்டு தள்ளி போயிருக்குடி, நான் மறந்துட்டேன், எனக்கு சுத்தமாக ஞாபகமே வரல, இப்போ தான் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜி இருந்துக்கிட்டு அப்படியே சந்தோஷப்படுறாங்க. அக்கா சூப்பர் அக்கா, அப்போது குட் நியூஸாக தாங்க இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அட போடி ராஜி, நம்மளாக வந்து இதையும் முடிவு பண்ணிக்க வேணாம், அவ்வளோதான் மயிலக்கா கதை தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா நீங்கள் அதையே சொல்லிகிட்டு இருக்காதீங்க, ஒரு வேளை இருந்தாலும் இருக்கலாம்ல, அக்கா விஷயத்தில் எல்லாருமே இப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, உங்கள் விஷயத்தில் அது நிறைவேறிடுச்சுன்னா எப்படி இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும்ல, மொத்த குடும்பமும் மறுபடியும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
நடந்தால் நல்லா தான் இருக்கும், நடக்கணும்ல, நடக்கும்க்கா, பாசிட்டிவாக நினைக்கா, நீ இரு, நான் இப்போவே மெடிக்கலில் போயிட்டு கிட்ட வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி போயிட்டு மெடிக்கலில் கிட்டு வாங்கி நம்ம மீனா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு என்னடி குசூசுன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன அத்தைக்கிட்ட இருந்து என்ன மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே மீனா இருந்துக்கிட்டு இங்கே பாரு, இப்போதைக்கு இந்த விஷயம் வந்து அத்தைக்கிட்ட வந்து சொல்ல வேணாம், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம எல்லாருக்கிட்டேயும் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஆ சும்மா தான் பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட வந்து சமாளிக்கிறாங்க. இங்கே நம்ம மீனா வந்து போயிட்டு கிட்டில் செக் பண்ணிட்டு வராங்க. பாசிட்டிவோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுது. டபுள் கோட் காட்டவுமே ரொம்ப பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. உடனே ராஜி இருந்துக்கிட்டு அக்கா வா கையோட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடுவோம், ஆல்ரெடி உனக்கு வந்து முடியலேன்னு சொல்கிறேல, வீட்டில் ஏதோ ஒரு காரணமாக சொல்லிட்டு வருவோம், மற்றபடி வேறு எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதிக்கிட்டையும் அத்தை அந்த மாதிரி என்னால் சுத்தமாக முடியலை, ஆஃபீஸ்லேயே என்னால் கொஞ்சம் கூட வந்து உட்கார முடியல, ஒரே தலை சுத்தல் மயக்கம் வாமிட்டாக வந்தது, எதுவும் சாப்பிட்டது சேரலை போல், நான் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. நீ மட்டுமா போகிற, நான் வேணா வரவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை ராஜி வரா, நானும் ராஜியும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா ராஜி ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இங்கே நம்ம மீனாவுக்குமே எல்லாமே செக் பண்ணுறாங்க, ஸ்கேன் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட்டு. இந்த விஷயம் மீனாவுக்கு அப்படியே தெரிய வந்ததுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இங்கே ராஜி அப்படியே துள்ளி குதிக்கிறாங்க. அக்கா நான் தான் சொன்னேன்ல, நீ தான் நம்பலை, இப்போ பாரு என்ன நடந்திருக்குது, இப்போ கன்ஃபார்ம் பண்ணியாச்சு சரியா, இந்த ரிப்போர்ட்டோட வீட்டுக்கு போவோம், வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சொல்லுவோம், அவ்வளோதான், எல்லா பேரும் ரொம்ப பயங்கர சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டே இங்கே வீட்டுக்கு வராங்க. என்னடி என்னதான் ஆச்சு, என்னாச்சு மீனா, இப்போ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி இருந்துட்டு கேட்குறாங்க. ஆ ஓகே தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அக்கா சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னடி மாமா வரட்டும்டி, அவர் இல்லாமல் இந்த விஷயத்த சொன்னால் எப்படி நல்லாவா இருக்கும், எல்லா பேரும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே செந்திலுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னங்க இவ்வளோ சீக்கிரத்தில் வீட்டுக்கு வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை அம்மா தான் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க, ஏதோ ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறேன்னு சொல்லிட்டு, அதான் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்னாச்சு மீனா இப்போ பரவாயில்லையா, இல்லை இன்னொரு டைம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்க இப்போ தாங்க போயிட்டு வந்து வந்திருக்கிறேன் வீட்டுக்கு, அதுக்குள்ளே இன்னொரு டைமா வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் எடுத்து நம்ம செந்தில் கையில் வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே செந்தில் அப்படியே ஷாக்காகி நிற்கிறாரு. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு விஷயம் புரியாமல், என்னடி என்ன உன் புருஷங்கிட்ட தான் விஷயத்த சொல்லுவியா, என்கிட்டலாம் சொல்ல மாட்டியா, என்னதான் ஆச்சு, ஏன் அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு இவ்வளோ ஷாக் ஆகுறியா, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல மீனா, எதுனாலும் சொல்லிடு முன்னாடியே, நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்த்துடலாம், செலவாகும் அப்படிலாம் நினைக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம ராஜி இருந்துக்கிட்டு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு காதுக்குள்ளே போயிட்டு வந்து விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே நம்ம கோமதி பயங்கர சந்தோஷப்படுறாங்க.
இங்கே இப்போ ஆனாலும் ஒரு நிமிஷத்தில் சோகமாயிறாங்க. ஏன் த ஏன் ஃபஸ்ட்டு சந்தோஷப்பட்டீங்க, இப்போ என்ன அப்படியே முகத்தை இப்படி சோகமாக வச்சுக்கிட்டீங்க? இல்லை, ஆல்ரெடி நம்ம வீட்டில் நடந்த விஷயம் தெரியும்ல, அதனால தான். அதான் நாங்கள் ஹாஸ்பிட்டலே போயிட்டு டாக்டர்கிட்ட முழுசாக கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து தானே சொல்கிறோம். நீங்கள் இந்த விஷயத்தில் தாராளமாக சந்தோஷப்படலாம், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்ல இங்கே கோமதி இருந்துக்கிட்டு நம்ம மீனாவை ஹக் பண்ணி ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் மயில் இருந்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே ஏக்கத்தோடு அப்படியே ஒரு மாதிரி ஃபேஸ் வச்சுருக்குறாங்க. உடனே மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க, நம்ம இவ்வளோ சோகத்தில் இருக்கிறோம், ஆனால் எல்லாருமே வந்து நம்மளை கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்றாங்க, இந்த மாதிரி டைமில் தான் கடவுள் குழந் குழந்தைய மீனாவுக்கு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து கொஞ்சம் பொறாமையோட தான் நின்றுட்டுருக்குறாங்க. இங்கே பாண்டியன் மற்ற எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. விஷயத்தை கேட்டு எல்லாருமே ரொம்ப பயங்கரமாக சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. மீனா கர்ப்பமாக இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் தங்கமயிலோட அம்மா முகத்தில் கறியை பூசுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிவிங்க. ஆமாங்க, ஏன்னா தங்கமயிலோட அம்மா எப்படிலாம் பேசுனாங்க, ஏதோ இல்லாத குழந்தைக்கு அப்படியே அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க. இப்போது உண்மையாகவே நம்ம மீனா கர்ப்பமாக இருந்தால் உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.